ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீ குருப்யோ நமக. இந்த உலகத்தில் எது உருவானாலும் அதற்கு காரணங்கள் பல இருக்கும். காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. சிந்தனையே ஒரு மனிதனை தெளிவாக்குகிறது. அந்த சிந்தனை நல்ல சிந்தனையாக இருந்தால் நன்மைகள் தேடி வரும். அத்துடன் மிகப்பெரிய உண்மையும் மற்றவர்களுக்கு தெளிவுபடுத்த முடியும். படிக்க படிக்க அறிவு வேலை செய்யும். சில சமயங்களில் தன் உண்மையான பக்தனின் பக்தியை உலகம் அறிய செய்ய இறைவனும் சில சோதனைகளை ஏற்கிறார். அந்த உண்மையான பக்தர்கள் ஒருவர்தான் மகான் ஸ்ரீ வாதிராஜர். இவருக்கு அர்ச்சகர்கள் மூலமாக சோதனைகள் தந்தாலும் ஸ்ரீ வாதிராஜரின் உயிரை காப்பாற்றி அந்த சோதனையை ஸ்ரீமன் நாராயணனும் ஏற்றுக்கொண்டார். ஸ்ரீ வாதிராஜர் மத்வாச்சாரியார் ஸ்தாபித்த 8 மடங்களில் ஒரு மடத்தின் தலைவராக ஸ்ரீ வாதிராஜர் இருந்தார். அவர் சிறந்த பெருமாள் பக்தர். பெருமாளை ஸ்ரீ ஹயக்ரீவர் அவதாரத்தில் தரிசிக்க ஆவல் கொண்டார். இதனால் தினமும் ஸ்ரீ ஹயக்ரீவரை மனதால் நினைத்து தியானம் செய்வார். பெருமாளுக்கு தன் கைப்பட நைவேதனம் செய்து அதை ஆலயத்திற்கு எடுத்து வருவார். பெருமாள் சாப்பிடுவதை மற்றவர்கள் பார்க்கக்கூடாது என்ற காரணத்தால் ஆலயத்தின் கருவறைக்குள் சென்றதும் கருவறையை மூடிவிடுவார். இதை பார்க்கும் மற்ற அர்ச்சகர்களுக்கு கோபமாக இருக்கும். நாங்கள் என்ன திருஷ்டியா வைத்து விடுவோம் அல்லது பிடுங்கி தின்று விடுவோமா என்று கேட்பார்கள். ஆனால் அந்த மகன் எதற்கும் பதில் சொல்லாமல் மௌனமாக இருப்பார். கேள்விக்கு பதில் சொன்னால் அந்த பதிலிலிருந்து ஒரு கேள்வி பிறக்கும். எப்படி நெருப்புக்கும் கடலுக்கும் முடிவில்லையோ அதுபோல் கேள்வி கேட்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் எந்த கேள்விகளும் முடிவில்லா வானம் போன்றது என்பதை உணர்ந்து கொண்ட மகான். ஆகையால் யாருடைய கேள்விகளுக்கும் பதில் சொல்லாமல் மௌனமாகவே இருப்பார். அமைதியாக இருப்பவர்தான் உலகை ஆளத் தகுந்தவர் என்பதற்கு எடுத்துக்காட்டு ஸ்ரீ வாதிராஜர். அவரின் அமைதியான குணம்தான் பெருமாளுக்கு இஷ்டமாகிவிட்டது. ஸ்ரீ வாதிராஜரின் விருப்பம் போல் அவருக்கு ஸ்ரீ ஹயக்ரீவர் அவதாரமாக காட்சி தர வேண்டும் என்று பெருமாளும் விரும்பினார். அத்துடன் இவரின் பக்தியை உலகம் போற்ற வேண்டும் என்றும் நினைத்தார். ஸ்ரீ வாதிராஜர் பெருமாளுக்கு நிவேதனம் கொடுக்கும் விதமே விசித்திரமாக இருக்கும். கருவறைக்குள் சென்று கதவை சாத்திவிட்டு கண்மூடி நிவேதனத்தை தன் தலைக்கு மேல் தூக்கி வைத்து கொண்டு தியானம் செய்வார். அந்த தியானத்தின் போது ஸ்ரீ ஹயக்ரீவரே நேரடியாக வந்து சாப்பிடுவது போல் தியானம் செய்வார். நம் ஆழ்மனம் எதை உறுதியுடன் நினைத்தாலும் அது ஒரு நாள் நிச்சயம் நடக்கும் என்பதற்கேற்ப குதிரை உருவம் கொண்ட ஸ்ரீ ஹயக்ரீவர் ஸ்ரீ வாதிராஜர் பக்தியுடன் தந்திடும் நிவேதனத்தை சாப்பிட்டு அதில் கொஞ்சம் மிச்சமும் வைத்துவிட்டு செல்வார்.
பிறகு ஸ்ரீ வாதிராஜர் கோயில் கருவறையை திறந்து வந்து கருவறைக்கு வெளியே காத்திருக்கும் அர்ச்சகர்களுக்கு கொடுப்பார். என்ன சுவாமி, இன்றும் உன் இறைவன் நிவேதனத்தை சாப்பிட்டாரா என்று கிண்டலாக கேட்பார்கள் அர்ச்சகர்கள். ஆமாம், நம் ஸ்ரீ ஹயக்ரீவர் நிவேதனத்தை ருசித்து சாப்பிட்டார் என்பார். இதுவே பல மாதங்கள் தொடர்ந்தது. ஒரு நாள் வழக்கம் போல் ஸ்ரீ வாதிராஜர் நிவேதனத்தை எடுத்துக்கொண்டு ஆலயத்தின் கருவறைக்குள் சென்று கதவை மூடிக்கொண்டார். அன்றைய தினம் பெருமாளுக்கு என்ன பசியோ அல்லது நிவேதனத்தின் ருசியோ தெரியவில்லை. ஸ்ரீ ஹயக்ரீவர் அந்த நிவேதனத்தை மிச்சம் வைக்காமல் முழுவதுமாக சாப்பிட்டு விட்டார். என்ன இது, பெருமாள் இன்று பிரசாதத்தை கொஞ்சம் கூட மற்றவர்களுக்கு தருவதற்கு மிச்சம் வைக்காமல் எல்லாவற்றையும் சாப்பிட்டு விட்டாரே என்று யோசித்தபடி கருவறை கதவை திறந்து வெளியே வந்து, இன்று நமக்கு பெருமாள் நிவேதனத்தை மிச்சம் தராமல் முழுவதுமாக சாப்பிட்டு விட்டார் என்று அர்ச்சகர்களிடம் சொன்னார். அதிர்ச்சி அடைந்த அர்ச்சகர்கள் அந்த மகான் சொன்னதை காதில் வாங்காமல் அர்ச்சகர்கள் அதிர்ச்சியாக ஸ்ரீ வாதிராஜரையே பார்த்து நின்றார்கள். இன்று உங்களுக்கெல்லாம் என்ன ஆனது, என்னை அதிர்ச்சியுடன் பார்க்கிறீர்கள் என கேட்டார் ஸ்ரீ வாதிராஜர். நீ சாகவில்லையா என்று தயங்கியபடி அர்ச்சகர்களின் ஒருவர், என்ன சொல்கிறீர்கள், செத்தவன் எப்படி உங்கள் முன் நின்று பேச முடியும்? அது சரி, நான் இறந்ததாக யார் சொன்னார்கள் என்றார் அந்த மகான். முதலில் எங்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள். தினமும் நிவேதனத்தை பெருமாள் சாப்பிடுவதாக சொல்லி நீங்களே அதை சாப்பிடுகிறீர்கள் என்று நாங்கள் நினைத்து கொண்டோம். அதனால் சொல்ல தயங்கினோம். அர்ச்சகர்கள், அதனால் என்ன, தைரியமாக சொல்லுங்கள் என்றார் ஸ்ரீ வாதிராஜர். இன்று நீங்கள் தயாரித்த நிவேதனத்தில் விஷத்தை கலந்து விட்டோம் என்றார் அந்த அர்ச்சகர். ஐயோ, அபச்சாரம் செய்து விட்டீர்களே, பெருமாள் சாப்பிடும் உணவில் விஷமா? பாவிகளே, வேதம் கற்றவர்களா நீங்கள்? பெருமாளுக்கு விஷம் வைத்து விட்டீர்களே என்று அலறிக்கொண்டே கருவறைக்குள் வேகமாக சென்றார். ஸ்ரீ வாதிராஜரை பின்தொடர்ந்து விஷம் வைத்த அர்ச்சகர்களும் கருவறைக்கும் வந்து பார்த்தார்கள். அங்கே பெருமாளின் சிலையில் விஷம் ஏறி நீல நிறத்தில் காட்சி தந்தது. நாராயணா, எனக்கு இவர்கள் கொடுத்த விஷத்தை தெரியாமல் நான் உனக்கு கொடுத்துவிட்டு நானும் பாவியானேன். என் கைகளால் உனக்கு விஷம் தந்ததற்கு எனக்கு தண்டனை தந்துவிடு என்று பெருமாளின் சிலையில் தன் தலையை முட்டி முட்டி மோதி அழுதார். அப்போது ஒரு பேரொளி அந்த சிலையில் தோன்றியது. வாதிராஜா, கலங்காதே, நீ எம்மை ஸ்ரீ ஹயக்ரீவர் உருவத்தில் தரிசிக்க விரும்பினாய். நன்றாக பார், நீ தியானித்த ஸ்ரீ ஹயக்ரீவராக வந்துள்ளேன் என்ற பெருமாள் ஸ்ரீ ஹயக்ரீவராக காட்சி தந்தார். ஆனாலும் ஸ்ரீ வாதிராஜர் மகிழ்ச்சி அடையாமல் சிறு குழந்தையைப் போல அழுதபடி இருந்தார். தமக்கு நிவேதியத்தில் தெரியாமல் விஷம் தந்துவிட்டதால் தமது நிறம் நீலமாக மாறிவிட்டதை எண்ணி இன்னும் வாதிராஜர் வேதனை அடைவதை உணர்ந்த பெருமாள், நம்பிக்கையான பக்தி எதையும் சாதிக்கும். உன் உறுதியான பக்தி தான் இன்று இவர்களுக்கும் என்னுடைய தரிசனம் காண கிடைத்தது.
இதனால் உன் புகழும் இந்த உலகம் இருக்கும் வரை நிலைத்து இருக்கும் என்றார் ஹயக்ரீவர். இந்த சம்பவத்தை எல்லாம் கண்கூடாக பார்த்த அர்ச்சகர்கள் ஸ்ரீ வாதிராஜரிடம் மன்னிப்பு கேட்டு மகான் என போற்றினார்கள். ஸ்ரீ வாதிராஜர் என்ற மகானின் புகழ் பரவியது. இறைவனை நினைத்தால் அவர்களின் வாழ்க்கை ஏற்றமாக இருக்கும் என்பதை ஸ்ரீ வாதிராஜரின் வாழ்வில் நடந்த இந்த அற்புத சம்பவம் நல்ல ஒரு எடுத்துக்காட்டு. ஸ்ரீ ஹயக்ரீவர் திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாராயணா.